ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மீஷோ மீஷோலேருந்து ஆர்டர் பண்ண ஒரு ப்ராடக்ட் தான். இது வந்து ஒரு புக் ஷெல்ஃபு. நல்ல குவாலிட்டியாகவே இருந்தது. அப்போது அதை பார்த்தப்போ ரொம்ப ஹைட்டாக இருந்துச்சு. என்னோடய ஹைட்டுக்கு ஓரளவு மேட்சாக இருந்துச்சு. என்னோட கொஞ்சம் வேணால் ஷார்ட்டாக இருக்கும். இது பார்சல் வந்தோடனே என்னடா இவ்வளோ குட்டி பார்சலாக இருக்குது அப்படின்னு யோசிச்சுட்டே பார்சலை ஓப்பன் பண்ணேன். ஓப்பன் பண்ணால் அந்த மாதிரி கொஞ்சம் பிளாஸ்டிக் ஹேண்டில்ஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ஷார்ட்டான ராட் கொடுத்துருந்தாங்க, ஸ்டீல் இல்லைன்னா அலுமினியம் அந்த ராடு. அப்புறம் லாங்கான ராட். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரெண்டு கிளாத் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு அதை பார்த்தோன்னே எங்கேருந்து தொடங்குறது ஒன்றும் தெரியல. உடனே அதை ஃபஸ்ட்டு எல்லாமே வரிசையாக அடுக்குனேன். அடுக்கிட்டு எல்லாத்துலேயும் ஹோல்ஸ் இருக்கா, எதுலையாவது ஏதாவது டிஃப் டிஃப்ரென்ஸ் இருக்கா அப்படின்னு பார்த்தேன். பார்த்தா எல்லாமே ஒரே மாதிரி இருந்துச்சு. அப்போது எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு ரெண்டே ரெண்டு எடுத்து வச்சு சரி நம்ம ஏதாவது கனெக்ட் பண்ணி ட்ரை பண்ண ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணேன். அப்போது ரெண்டு குட்டி ராட்ஸு எடுத்து அங்கே ஃபஸ்ட்டு சொருகி பார்த்தேன். இது வந்து முதலே ஒரு சின்ன கட்டை இல்லைன்னா சுத்தியல் வச்சு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அடிச்சிருந்தா அது நின்றுருக்கும். நானும் வச்சு வச்சு பார்த்தேன். அது கொஞ்சம் அங்கேயும் இங்கேயும் லூஸாக ஆடிட்டு இப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த லாங் ராட் வந்து எதுக்குன்னா இடையில நிறைய ஹோல்ஸ், மூணு ஹோல்ஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த மூணு ஹோல்ஸ்லேயும் நம்ம கனெக்ட் பண்ண, மூணு நாலு, ஒன் டூ த்ரீ ஃபோர், நாலு ஹோல்ஸு அதை இடையில கனெக்ட் பண்ணுறதுக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை ஃபஸ்ட் கனெக்ட் பண்ணலான்னு எடுத்தேன். அதுக்கடையில் இந்த துணி எங்கடா கொடுக்கணும்னு சொல்லிட்டு துணி எடுத்தேன். பார்த்தா அது ரொம்ப லாங்காக இருந்துச்சு. ஸோ நான் நினச்சேன் இங்கே சுற்றி துணி வந்திருந்தது அந்த ஃபோட்டோவில். அப்புறம் கீழே நம்ம வைக்கக்கூடிய இடத்துலையும் துணி வந்துச்சு. அந்த லாங் ராட் வைக்கிறோம்ல அதுலேயும் துணி வந்தது. ஸோ அது என்னடா லாங்காக கொடுத்துருக்காங்கன்னு ஓரளவு ஃபைண்ட் அவுட் பண்ணேன். அப்போது என்னோடய அத்தான் பார்த்துட்டு நீ இன்றைக்கி ஃபுல்லாக அதை கனெக்ட் பண்ணுவ இங்கே கொண்டா அப்படின்னு சொல்லி அவங்க வாங்கி கனெக்ட் பண்ண தொடங்கினாங்க. அவங்க கொஞ்சம் ஸ்பீடாகவே கனெக்ட் பண்ணாங்க. ஆக்சுவலாக சொ சொல்லப்போனால் ப்ராடக்ட் நல்ல ஒர்த்தி தான். Five hundred and forty five ருபீஸ்க்கு வந்து நல்ல ஒர்த்தான ப்ராடக்ட். குவாலிட்டி வைஸ் பார்க்கணுன்னா அந்த பிளாஸ்டிக் நல்ல பிளாஸ்டிக். அப்புறம் அந்த ராடும் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருந்துச்சு. நான் கண்டிப்பாக வாங்கலாம் அந்த மாதிரி தான். ஏன்னா நம்ம ஒருத்தவங்களை கூப்பிட்டு ஒரு ரேக் அடித்து அதுக்கு எப்படியும் காஸ்ட்லியாக தான் ஆகும். அதுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல, நம்ம ஜஸ்ட் அதை வந்து அடுக்கிட்டால் போதும். ஸோ அத்தான் கொஞ்சம் ஸ்பீடாகவே பண்ணுனாங்க. அவங்க பண்ணி அதை எல்லாமே ஓரளவு செட் பண்ணாங்க. இவங்க செட் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் இந்த ஒரு குட்டி கவர்லேயும் கிளாத் இருந்துச்சு. இவங்க செட் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் நான் அந்த கிளாத்தை நோட் பண்ணேன். திடீர்னு இந்த கிளாத் எதுக்கு தான் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்துட்டே இருந்தேன். அப்போ நான் அதை ஓ ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி பார்க்கல. ஒரு வேளை இதில் மேலே வரும்ல அந்த சுற்றி போடக்கூடிய கிளாத்தாக இருக்குமா இருக்கும் அப்படின்னு நினச்சேன்.
இவங்க பொறுமையாக என்ன பண்ணாங்கன்னா ஃபுல் ரேக்கையும் ஓரளவு ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு கட்டை எடுத்து வச்சு அவங்க அப்படி அடித்து கமத்தி போட்டு வச்சு நீட்டாக அடித்து ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. இவங்க அதில் கமத்தியெல்லாம் போடும்போது நான் வேறு கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன், என்ன தான் கமத்தி போட்டு அடிச்சிட்ருக்கீங்க, அது ஃப்ரண்ட்டில் வரும் பேக்கில் வரும் அப்படின்னு. நான் பண்ணுறத பார்த்து எங்கள் வீட்டு அம்மு வேறு அங்கேருந்து பார்த்து அதுவும் கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்துச்சு. ஸோ அவங்க அதை பண்ணாங்க. அவங்க கரெக்டாக அதை திருப்பி கமத்தி போட்டு அடித்து அதை ஸ்ட்ராங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை நிமித்து வச்சு பண்ணிகிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. சுற்றி ஃபுல்லாகவே அடிச்சிட்டாங்க. ஓரளவு அடித்து முடித்ததுக்கப்புறம் இந்த துணி வந்து எக்ஸ்ட்ரா வர மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா, நான் அந்த படத்தில் பார்த்த மாதிரி அவங்க வந்து அந்த நம்ம புக் வைக்கக்கூடிய இடத்துக்கும் என்ன கொடுத்துருந்தாங்கன்னா துணி கொடுத்துருந்தாங்க. அது எப்படின்னா நம்ம வந்து அந்த ஹோல்ஸ் அந்த ராட் இருக்குல்ல, மிடில் வரக்கூடிய ராடில் ஃபர்ஸ்ட் ராட்லையும் அந்த லாஸ்ட் ராட்லையும் லாஸ்ட் ராட்லையும் நம்ம வந்து அந்த கிளாத்தை உள்ளே சொருகிற மாதிரி பார்த்தேன். ஐயையோ, கஷ்டப்பட்டு ஃபுல்லாக மேண்டில் பண்ணோம், இனி இது அவ்வளோ டிஸ்மேண்டில் பண்ணணுமே, கேட்டால் திட்டு கிடைக்கும். மெதுவாக சொன்னேன், இப்படி துணி இருக்குது, நம்ம நம்ம அது பண்ணாதான் எதுவாவது சின்ன பொருள் அதில் வச்சுனா கீழே விழாது. அப்புறம் ஓகே, அவங்க அதை தான் இப்போ காட்டுறாங்க, இது என்ன துணி அப்படின்னு. ஏன்னா நாலு ஃபுல் ரோவும் முடிஞ்சாச்சு, எக்ஸ்ட்ராவாக துணி இருக்குது. பார்த்தா அங்கே சின்ன துணி. பிறகு எனக்கு வேண்டி அதை அவ்வளோ திருப்பி கலத்தி எல்லாத்துலேயும் அந்த துணியை மாட்டணும். மாட்டிட்டு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு, ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த அமௌண்ட்டுக்கு இந்த ப்ரைஸ்க்கு இவ்வளவு அழகான ஒரு புக் ரேக் கிடைக்குதா அப்படின்னு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் டைம் எடுத்துச்சு மாட்டுறதுக்கு, ஏன்னா இலகி விழுந்துடக்கூடாதுல்ல, அந்த குட்டி கட்டையை வச்சு அடிச்சு அடித்து மாட்டிகிட்டே இருந்தோம். எப்படியோ ஃபுல்லாகவே மாட்டிட்டாங்க. மாட்டி ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணி ஃபுல்லாகவே மாட்டிட்டாங்க. மாட்டினப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஃபுல்லாக கனெக்ட் பண்ணி மாட்டினப்போ இந்த மாதிரி தான் இருந்துச்சு. பார்த்தா உங்களுக்கு தெரியுதா, கொஞ்சம் ஹைட்டாக இருக்குல்ல, நல்லா இருக்குது. ஹைட்டாக நிறைய புக்ஸ் வைக்கலாம். நிறைய புக்ஸ் வைக்கலாம். நம்ம வீட்டிலலாம் புக்ஸ் அங்கேயும் இங்கேயுமா கிடக்கும். ஸோ நம்ம இதை ஒவ்வொரு இப்போது ஒவ்வொரு டைம் உள்ள புக்கை நம்ம தனித்தனியாக கூட இதில் என்ன பண்ணிக்கலாம்னா பிரித்து வச்சுக்கலாம். புக்ஸ் தனியாக, நோட் தனியாக வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா டீசெண்டாக இருந்துச்சு புக் ரேக், ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஹைட் வைஸ் பார்த்திங்கன்னா என் என்னோடய ஷோல்டரோட கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. அண்ட் லெங்க்த்தும் நல்லா நல்லாவே இருந்துச்சு. லெங்க்த்தும் இருந்துச்சு, ப்ரெட்த்தும் இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ நான் அதை மேலே கொண்டு போனோம். மேலே இந்த சைடு புக்ஸ், என்னோடய புக்ஸே சும்மா அட்டைப்பெட்டிக்குள்ளாடி கிடந்துச்சு. அவ்வளோ புக்ஸும் அட்டைப்பெட்டிக்குள்ளாடி அப்படி இருந்துச்சு. தேவைப்பட்டுனா ஃபுல்லாக எடுத்து ஒன்று ஒன்றா எடுக்கணும் அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் அதை எல்லாமே மாற்றி இப்போ நான் அதை